அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது நம்ம சேனல் NOORUL HUDA. தலைப்பை பார்ப்போம். தொழுகையை விடுவதினால் 15 தண்டனைகள். தொழுகையின் விஷயத்தில் அசட்டை செய்பவர்களுக்கு 15 தண்டனைகளை அல்லாஹ் கொடுக்கிறான். அவற்றில் 5 உலகில், 3 மரண சமயத்தில், 3 கபரிலும், 3 கபரிலிருந்து வெளிவரும்போது கொடுக்கப்படும். உலகில் கொடுக்கப்படும் 5 தண்டனைகள்: 1. அவனுடைய வாழ்க்கையில் பரக்கத் நீங்கிவிடும். 2. நல்லடியார்கள் பிரகாசம் அவனது முகத்திலிருந்து எடுக்கப்பட்டுவிடும். 3. அவனது நற்செயல்களுக்கு பிரதிபலன் கிடைக்காது. 4. அவனது துவா ஒப்புக்கொள்ளப்படுவதில்லை. 5. நல்லடியார்கள் துவாவில் அவர்களுக்கு பங்கு இருப்பதில்லை. மரண நேரத்தில் கிடைக்கும் 3 தண்டனைகள் வருமாறு: 1. அவன் இழிந்த நிலையில் மரணமடைவான். 2. பசியுடன் மரணமடைவான். 3. கடல் நீர் முழுவதையும் குடித்தாலும் தீராத அளவுக்கு தாகத்துடன் மரணமடைவான். கபரில் கொடுக்கப்படும் 3 தண்டனைகள்: 1. விலா எலும்போடு ஒன்றே ஒன்று சேரும் அளவிற்கு கப்ரு அவனை நெருங்கும். கப்ரில் நெருப்பு மூட்டப்படும். அவன் இரவு பகலாக நெருப்பு கங்குகள் மீது புரண்டு கொண்டிருப்பான். 3. கப்ரில் அவன் மீது ஒரு பாம்பு சாட்டப்படும். அதனுடைய கண்கள் நெருப்பினால் ஆனவை, நகங்கள் இரும்பால் ஆனவை. ஒரு நாள் நடக்கும் தூரத்தில் அளவுக்கு ஒவ்வொரு நகமும் நீளமாக இருக்கும். அதனுடைய சத்தம் இடி முழக்கம் போலிருக்கும். ஆண்டவன் என்னை உன் மீது சாட்டியிருக்கிறான். நீ சுபுகு தொழுகை விட்டதற்காக சூரிய உதயம் வரையில் உன்னை தீண்டும்படி, லுஹர் தொழுகை விட்டதற்காக அசர் வரையிலும், அசர் தொழுகை விட்டதற்காக மஹரிப் வரையிலும், மஹரிப் தொழுகையை விட்டதற்காக இசா வரையிலும், இசா தொழுகையை விட்டதற்காக ஃபஜ்ரு வரையிலும் உன்னை தீண்டும்படி எனக்கு இறைவன் கட்டளையிட்டுள்ளான் என்று அது கூறும். அது அவனை ஒரு முறை தீண்டினால் அவன் 70 முழம் பூமிக்குள் சென்று விடுவான். இவ்வாறே கியாமம் நாள் வரை அவன் வேதனை செய்யப்படுவான். கபரிலிருந்து வெளிவந்த பின்னர் கொடுக்கப்படும் 3 தண்டனைகள்: 1. கடுமையான முறையில் விசாரிக்கை செய்யப்படுவார். அல்லாஹ்வின் கோபம் அவன் மேல் உண்டாகும். 3. அவன் நரகத்திலிருந்து தள்ளப்படுவான். இவை அனைத்தும் 14 தண்டனைகள் ஆகும்.
அவனுடைய முகத்தில் கீழ்கண்ட 3 வரிகள் எழுதப்படும். அல்லாஹ்வின் கடமையை பாழாக்கியவனே. 2. அல்லாஹ்வின் கோபத்தை பெற்றவனே. 3. உலகில் நீ அல்லாஹ்வின் கடமையை புறக்கணித்தாய், இங்கு அவனுடைய அருள் உன்னை புறக்கணித்து விட்டது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. NOORUL HUDA சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் சந்திக்கிறேன்.